thirumavalavan நடத்தக்கூடிய மது ஒழிப்பு மாநாடு, மது இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட நடத்தக்கூடிய இந்த மாநாடு, இந்த மாநாட்டில் நன்மை இருக்கா தீமை இருக்கா அப்படிங்கிறத தாண்டி இந்த மாநாடு நடத்துவதற்கே ஏற்படக்கூடிய சிக்கல்கள், கேலி கிண்டல்கள், ஏன் அந்த கேலி கிண்டல்கள் எழுது, யாரெல்லாம் அந்த கேலி கிண்டல்களை முன்வைக்கிறாங்க, அரசியல் சார்ந்து கொள்கை சார்ந்து முரண்களோ அல்லது கருத்துகளோ அல்லது எதிர்ப்புகளோ கூட நம்ம யார் வேணாலும் எது மேல வேணாலும் வைக்கலாம். அது அந்த வகையில thirumavalavan நடத்தக்கூடிய, விடுதலை சிறுத்தை நடத்தக்கூடிய இந்த மது ஒழிப்பு மாநாடு, அந்த மாநாட்டுக்கு நம்ம கொள்கை சார்ந்து நியாயமான முறையில எதிர்ப்பு தெரிவிக்கலாம். makkal paarvai சார்ந்தும் கூட இந்த மாநாட்டு மேல ஒரு விமர்சனம் இருக்கு. அது என்ன விமர்சனம்ங்கிறது நம்ம இறுதியில சொல்லுவோம். இந்த மாநாடு குறித்து மக்கள்கிட்ட எப்படி போய் சேர்த்திருக்கிறாங்க இந்த சமூக ஊடகத்தில் இருக்கக்கூடிய சில சில்லறைகளும் அல்லது இந்த அரசியல் கட்சிகள் அப்படின்னு நடத்தக்கூடிய லெட்டர் பேடு கட்சிகள் இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, திமுக கூட்டணியில தானே thirumavalavan இருக்கிறார். அப்போ திமுகவை எதிர்க்காம எப்படி நீங்க இதை பண்ணலாம்? சாராய விற்பனை வந்துட்டு தொய்வடைஞ்சிருக்கு, டாஸ்மார்க் வருமானம் குறைஞ்சிருக்கு, அதை கூட்டுவது எப்படி அப்படின்னு கூட்டம் போட்டு நடத்தக்கூடிய அந்த திமுக கூட்டணியில இருந்துகிட்டு மது ஒழிப்பை பத்தி பேசலாமா, தார்மீக உரிமை இழந்து விட்டார் அப்படின்ற தோணியில சீமான் உட்பட சில நபர்களும், சில நபர்கள் அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு ஐந்து மூன்று சதவீதம் இருக்கு, அது ஐந்து சதவீதமா உயர்த்துவதற்கான அந்த உள்ஒதுக்கீடு அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு தொடர்றாரு. அல்லது இந்த விவாதங்கள் வந்து வெளியே தெரிஞ்சிடக்கூடாது, மக்களுக்கு விழிப்புணர்வு அடைஞ்சிடக்கூடாது, அதனால இப்படி ஒரு நாடகம் நடக்குது, அதனாலதான் மது மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு அருந்ததிய மக்களுக்கான போராடக்கூடிய சில அரசியல் கட்சி கட்சிகளும் இப்படி பேசுறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி, குறிப்பா anbumani ramadoss அவர்கள், மது ஒழிப்புல வந்து நாங்கள் வந்துட்டு பிஹெச்டி முடிச்சிருக்கிறோம், விடுதலை சிறுத்தை வந்து இப்போதான் எல்கேஜி அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு திரும்பவும் பதிலடி கொடுத்துட்டாரு, நாங்கள் எல்கேஜி கிடையாது ப்ரீகேஜி தான், மக்கள்கிட்ட தான் பாடம் கற்றுட்டு இருக்கிறோம், எங்க பெருசாக யாரும் அறிவாளிகள் எல்லாம் இல்லை, எல்லாருமே அறிவாளிகள் தான் அப்படின்னு சொல்லிருக்காங்க. பிஜேபி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இது முற்றிலும் நாடகம், திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய ஒரு நாடகம், திமுகவோட கைப்பாவையாக செயல்படுகிறார் அப்படின்னு ஒரு பக்கம். இன்னும் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியில சேர்ந்துக்கிட்ட மாதிரி thirumavalavan என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூட்டணி மாறப்போகிறார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்து ஏடிஎம்கே edappadi palanisamy அவர்களையும் அழைச்சது, எல்லாருமே பங்கெடுக்கணும் அப்படின்னு சொன்னது. அதற்கு ஜெயக்குமார் அவர்களும் நாங்கள் வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால DMK கூட்டணி விட்டுட்டு இங்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப DMK உங்க அழைப்பு இல்லையா அப்படின்னா DMK அழைப்பு இருக்கு, திமுக அழைச்சிருக்கிறாங்க, இப்போ அதுக்கான முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, இந்த கூட்டணி பிரச்சனை எதுவுமே இல்லை, இது வந்து அவர் ஒரு மாநாடு நடத்துறாரு, அதுக்கு நம்ம அழைப்பு கொடுக்குறாரு, அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோம், அதனால இங்க பாரதியும் செய்தி தொடர்பாளர் பாரதியும் ஒரு அமைச்சரும் கலந்துக்கிறாங்க அப்படின்ற விஷயத்துல வருது. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ஒரு குழப்பமான சூழலை ஏற்படுவதாக சித்தரிக்கப்படுகிறது. அதுதான் நம்ம தெளிவு புரிஞ்சுக்கணும். ஏன் குழப்பம்? இவ்வளவு சொல்லியிருக்கீங்க, இதுலேயே பல குழப்பங்கள் இருக்கு, தெளிவு இல்லை, எப்படி சரின்னு சொல்ல வரீங்க அப்படின்னா makkal paarvai இது எப்படி பாக்குது அப்படின்னா, மது ஒழிப்பு தேவையா தேவையில்லையா, சாராயம் மக்களுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா, இந்த பார்வையை வச்சுக்கிட்டு தான் நாம அடுத்த பக்கம் நம்ம பேசணும். மது இருக்கக்கூடாது, சாராயம் தீங்கு, மனித உயிர்களுக்கு கேடானது. கள்ளச்சாராயம் மட்டும் இல்லை, இங்க நல்ல சாராயம் ஒண்ணு கிடையவே கிடையாது. சாராயம்னாவே அது எல்லாமே விஷம்தான், நஞ்சு தான். அந்த வகையில மது அப்படின்னு நம்ம கூட்டு பார்த்துக்கிட்டோம்னா திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால thirumavalavan வந்து கள்ளச்சாராயத்தை எதிர்க்கிறாரு அப்படிங்கிற பார்வை இருக்குல்ல, இது ஒரு கேள்வி. மதுனா எல்லாமே மது தான், போதைன்றது எல்லாமே போதை தான். இப்போ ஆண்கள் வந்துட்டு ஒரு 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 நச்சு கலந்த போதை பழக்கத்தில் இருக்கிறாங்கன்னா அதை எதிர்க்கிறோம்ல, அதே போலதான் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய புகையிலையும் புகையிலையும் போதைப் பொருளா, அதையும் புற்றுநோயை உருவாக்கும். அப்போ போதை அப்படிங்கிறது ஏதோ அரசு இருக்கிற டாஸ்மார்க் இல்ல, கள்ளச்சாராயம் தான் அப்படின்ற தோரணை இல்லை. thirumavalavan தெளிவாக ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அது என்ன கருத்து அப்படின்னா, மது ஒழிப்பு அப்படிங்கிறது இந்த சமூகத்துக்கு தேவையானது, இங்க பல பெண்கள் உதவியாக இருக்கிறாங்க அப்படின்றாங்க. சரி, இப்போ இது எல்லாம் நம்ம தெளிவா பார்க்கணும் அப்படின்னா முதல்ல சீமான் சொன்ன அந்த வார்த்தை, அதை வச்சுதான் நிறைய சர்ச்சைகள் போயிட்டு இருந்தது. விசிகா விசஸ் நாம் தமிழர், விடுதலை சிறுத்தைகளும் நாம் தமிழர்களும் எதிரும் புதிருமாக கருத்துக்களை பரிமாறிக்கிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சீமான் சொன்ன அந்த கருத்து, திமுக கூட்டணியில் இருப்பீங்க, டாஸ்மார்க் வருவாயை கூட்டுவதற்கான ஆலோசனை கூட்டம் நடத்தக்கூடிய கூட்டம் இருந்துகிட்டு அதை எதிர்க்காம இப்படி பண்றதெல்லாம் இது ஒரு ஏற்புடையது இல்லை, இது ஒரு நாடகம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சீமான் கிட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம், மது வேண்டுமா வேணாமா? இப்ப திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால மதுவை எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிற தோரணையில நீங்க பேசுறீங்களா, அல்லது மதுவை எதிர்க்கணும்னா அது மது ஒழிப்பை பத்தி பேசணும்னா திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்து பேசணுமா? எது சரி? இப்ப கூட்டணி அப்படிங்கிறது இரண்டு வகையான கூட்டணி இருக்கு, கொள்கை சார்ந்த கூட்டணி, தேர்தல் சார்ந்த கூட்டணி. இப்போ இதுல தெளிவான பார்வையில விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறதாக நாம உணர்றோம். இப்போ தேர்தலுக்கான கூட்டணி தான் திமுக, கூடவே கொஞ்சம் பட்டும் படாம தொட்டும் தொடாம கொள்கையும் சார்ந்த கூட்டணி. ஆனா கட்சி நிலைப்பாடை பொறுத்த மட்டும் ஒரு கட்சியோட கொள்கையும் ஒரு கட்சியோட நிலைப்பாடும் அந்த கட்சியோட தலைமை தான் எடுக்கணுமா ஒழிய கூட்டணி இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியெல்லாம் வழிநடத்த முடியாது. அப்படி வழி நடத்தக்கூடிய உரிமையை எந்த கட்சியும் யாருக்கும் கொடுத்துடல. அப்ப நாம் தமிழர் கட்சி வழிநடத்துவதற்கான உரிமை பழநெடுமாறனுக்கு கொடுத்துட்டீங்களா? அப்படி இல்ல இல்ல. மணியரசனுக்கு கொடுத்துட்டீங்களா? இல்ல இல்ல. அப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு கொள்கை முன்னெடுக்குது அப்படின்னா இப்ப மணியரசனுக்கும் பழநெடுமாறனுக்கும் பல்வேறு தமிழ் தேசிய காலத்துல போராடக்கூடிய அவங்களுக்கும் உடன்பாடு இருக்கான்னா இருக்க வேண்டிய தேவையில்லை.
எதிர்கருத்து சொல்லலாம். அப்ப ஒரு கட்சி நிலைப்பாடு அப்படிங்கிறது இன்னொரு கட்சியோட, இன்னொரு கூட்டணியோட, இன்னொரு கொள்கையோட பொருத்தி பார்க்கறதே இது வந்து ஒரு அதீத ஒரு ஒரு பிற்போக்குத்தனமானது அப்படின்றத நம்ம உணர்றோம். அந்த வகையில திமுக மேல உள்ள காழ்ப்புணர்ச்சி காரணமாக விசிகா மேல ஒரு சேற்றை வேற ஈஸியா பூசிட முடியும் இல்லையா? thirumavalavan மீதும் விசிகா மீதும் ஈஸியா வந்து நம்ம வந்து அவதூறுகளை பரப்பி விட்டுற முடியும். ஏன்னா கேள்வி கேட்க இங்க வந்து ஒரு அரசியல் அமைப்போட திரளக்கூடிய மக்கள் வந்து கொஞ்சம் குறைவு அப்படிங்கிற அந்த ஒரு எகத்தாளம் தானே. ஆகையினால்தான் பல்வேறு தளங்கள்ல நம்ம இந்த விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததா anbumani ramadoss அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து ஒரு விஷயம் சொல்லணும். முதல்ல anbumani ramadoss அவர்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் தான் சொல்லணும். அவர் சொன்ன கருத்துன்றது அரசியல் ரீதியா கொள்கை ரீதியானா கூட அவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து எல்கேஜி தான் இருக்கிறாங்க விசிகா, நாங்க வந்து பிஹெச்டி அப்படின்னா அவர் என்ன சொல்றாங்க, காலம் காலமாக நாங்க வந்து மது ஒழிப்புல இருக்கிறோம், ஒரு கட்சியோட கொள்கையாவே அதை நாங்க வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. வரவேற்கத்தக்கது தானே. இப்ப இதையும் கூட நாம் தமிழர் கட்சியோட அந்த வாதம், அந்த சீமான் சொன்ன வாதத்துக்கும் anbumani ramadoss சொன்ன அந்த வாதத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இது சீமான் சொன்னதுல காழ்ப்புணர்ச்சி இருக்கு, anbumani ramadoss சொன்னதுல அரசியல் இருக்கு, அது ஒரு கொள்கை இருக்கு. ஆனாலும் கூட நாங்க இது வரவேற்கிறோம் அப்படின்னு சொன்ன அந்த அந்த பக்குவம். ஆஹ் ஒரு தலைவன் வந்துட்டு என்ன பேசினாலும் குறை கண்டுபிடிக்கிறது நம்மளோட வேலை கிடையாது. ஒரு மனிதன் சரியா பேசினாருன்னா சரியா பேசினாரு, அது வாழ்த்து சொல்றது நம்மளோட வேலை. அதனால இப்போ thirumavalavanக்கு ஆதரவு கொடுத்துட்டாரா அன்புமணி அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. மது ஒழிப்பை பொறுத்த மட்டும் இல்லை, நாங்கள் யாரு மாநாடு நடத்தினாலும், போராட்டம், பேரணி, எந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள் எது நடத்தினாலும் அதுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம். எங்களை கூப்பிட்டாலும் சரி கூப்பிடலனாலும் சரி அப்படிங்கிற அந்த கிளாரிட்டி கொடுத்துட்டார் அன்புமணி. அந்த மாதிரியெல்லாம் சீமான்லாம் பேசிடல. ஆனாலும் கூட அன்புமணி போற போக்குல என்ன சொல்றாரு அப்படின்னா, மற்ற தலைவர்களை பத்தி பேச நிறுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஊடகவியலாளர் கேட்கறாங்க கேள்வி, ஏங்க நீங்க இப்ப pmk கூப்பிடல, ஏன் பிஜேபி கூப்பிடல அப்படின்னு. அப்போ கொள்கை சார்ந்து அல்லது தேர்தல் கூட்டணி சார்ந்து இரண்டுத்துல ஏதாவது ஒண்ணு உடன்பாடு உள்ள கூட்டணி இருக்கணும், அல்லது நெருடல் கடந்து அதிகபட்சமான மன அழுத்தம் இல்லாத குறைஞ்ச பக்கம் ஒரு ஒரு கொள்கை புரிதலோடு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கட்சிகளும் இல்லை அப்படிங்கிறதான் அவரோட வாதமா இருக்கு. அந்த அடிப்படையில் தான் திமுக வந்து விசிகா, அதனாலதான் வந்து விசிகா வந்துட்டு பிஜேபியும் பிஎம்கேவும் அவங்க ஏத்துக்கிறது கிடையாது. pmk வந்துட்டு சமீபத்தில் வந்து ராமதாஸோட அறிக்கையா இருக்கட்டும், அவரோட ஸ்பீச்சா இருக்கட்டும், ஓரளவுக்கு வரவேற்கக்கூடியதாக இருந்தாலும் கூட அன்புமணி ராமதாஸோட இந்த பேச்சு, அப்படி மது ஒழிப்பு சம்பந்தமான இந்த பேச்சு அப்படிங்கிறது முற்றிலுமாக நம்ம வரவேற்கிறோம். அந்த அவரோட சில சின்ன சின்ன வார்த்தைகளை கடந்து. அதுக்கப்புறம் வந்து பிஜேபி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, thirumavalavan வந்துட்டு திமுகவோட கைப்பாவையாக இருக்கிறார் அப்படின்றது, அண்ணாமலை வந்துட்டு இதெல்லாம் வேண்டத்தகாத விஷயம் அப்படிங்கிறது, புதிய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் அவர் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இது திமுகவோட ஸ்கிரீன் பிளே, திரைக்கதை வசனத்தோட நடத்தப்படக்கூடிய நாடகம் அப்படிங்கிறாங்க. பிஜேபி பொறுத்த மட்டும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மக்களை ஏமாற்றக்கூடிய செயல் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்கணும், இவங்களை எல்லாமே விடுதலை சிறுத்தைகள் உட்பட இவங்க எல்லாமே மது ஒழிப்புனா என்ன?
மது ஒழிப்புனா என்ன? முத முத டாஸ்மார்க் முத முத எல்லாமே இந்த முதலாளித்துவத்தை கையில இருந்தது. அவன் சாராயத்தை வித்துட்டு இருந்தான். அது தான் தோன்றித்தனமாக இருந்தது. எந்த வகையான கட்டுப்பாடும் இல்லை, நிர்வாக மேலாண்மை இல்லாம. அந்த எம்ஜிஆர் அவர்கள் தான் முத முத வந்து டாஸ்மார்க் அப்படிங்கிற அரசு நிறுவனமயமாக்குறாரு. அது இதெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய சாராய கடையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய நிறுவனமாக்குறாரு. அப்பவும் கூட சாராய கடைகள் அப்படிங்கிறது, மது கடைகள் அப்படிங்கிறது தனியார் வசம் தான் இருந்தது, தனி முதலாளி கிட்ட தான் இருந்தது. அதுக்கு பிறகுதான் அது கருணாநிதியும் ஜெயலலிதா அவர்களும் ரொம்ப மும்முரமாக இது முழுக்க அரசு நிறுவனம் ஆக ஆவதற்கான வழிவகை செய்யறாங்க. அந்த வருமானத்துல அரசை நடத்துறாங்க. சரி, ஓ இவங்க சாராயத்தை வித்து தான் அரசாங்கத்தை நடத்துறாங்க அப்படின்னா இப்ப டாஸ்மார்க் தூக்கியாச்சு, டாஸ்மார்க் இல்லை, டாஸ்மார்க் மட்டும் மூடுறதா இல்ல மது ஒழிக்கிறதா? அந்த புரிதல் வேணும்ல. அரசு இருக்கிறதுனால டாஸ்மார்க் தீங்கு அப்படின்னா அப்ப தனியார் துறை தனி முதலாளிகளா சாராயத்தை வித்தாங்கன்னா அது சரியா? அது ஏற்புடையதா? இந்த பார்வையை யாருமே முன்வைக்கிறது கிடையாது. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கிட்ட ஒரு கேள்வி, விசிகா கட்சிக்கிட்ட ஒரு கேள்வி, DMK கம்யூனிஸ்ட் கட்சி, பிஜேபி, pmk இவங்க எல் தமிழ்நாட்டில் கூடிய லெட்டர்பேடு கட்சியிலிருந்து மாநில அந்தஸ்து வாங்கிய கட்சிகளுக்கும் தேசிய அந்தஸ்து வாங்கிய கட்சிகளுக்கும் அந்த அந்தஸ்தை வாங்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய குழு, சின்ன சின்ன குழுக்கள் உள்ள கட்சிகளுக்கும் ஒரு கேள்வி. உங்க கட்சியில கொள்கை வரைவுன்னு ஒண்ணு வச்சிருப்பீங்களா, பயிலா வச்சிருப்பீங்களா? அதுல குடிப்பழக்கம் இல்லாதவர்கள் தான் இந்த கட்சியில் உறுப்பினர், அடிப்படை உறுப்பினராவதற்கான தகுதி உடையவர்கள் அப்படிங்கிற ஏதாவது வார்த்தை இருக்கா? இருந்ததுன்னா அதை சொல்லுங்க. அப்படி சொன்னீங்கன்னா மது ஒழிப்பை பற்றி பேசக்கூடிய தார்மீக உரிமை, தார்மீக கடமை உங்களுக்கு இருக்கு, இன்க்ளூட் விசிக உட்பட. இங்க கட்சிகளை பல லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அதுல சில லட்சம் பேரு உறுதியாக மது பழக்கத்துக்கு அடிமையாக்குறாங்க. சமீபத்தில் கூட விசிக thirumavalavan பனியனை போட்டுக்கிட்டு ஒருத்தர் டாஸ்மாக்ல சாராயம் குடிச்சுதான் பகிர்ந்தாங்க. உடனே இது தனி மனித உரிமை அப்படிங்கிறீங்க. அப்போ சாராயங்கிறது சமூகத்தை பாதிக்குதா, தனி மனிதன் பாதிக்குதா? ஒரு தனி மனிதன் தான் இப்ப சமூகமா மாறுறான். ஒரு தனி மனிதனோட மரணம்ங்கிறது அது ஒருத்தனை மட்டும் பாதிக்கிறது இல்லை, அவனோட குடும்பம். அப்ப கள்ளக்குறிச்சி மட்டும் நம்ம தூக்கி வச்சுக்கிறோம்ல. thirumavalavan தான் சொல்றாரு, கள்ளக்குறிச்சி மட்டும் இல்லைங்க, இங்க சமூகத்துல பல ஆயிரம் விதவைகள் இருக்கிறாங்க. அந்த கள்ளக்குறிச்சியில சொல்றாங்களாமா விடுதலை சிறுத்தை தலைவர்கிட்ட, thirumavalavan கிட்ட, நீங்க வந்து இப்ப பாக்குறது கம்மி தான், கிட்டத்தட்ட வந்து ஆயிரக்கணக்கில் விதவைகள் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. இப்ப நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, மக்கள் கிட்ட போய் பேசுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோட நோக்கமே இதுதான். இப்போ திருவா thirumavalavanக்கு ஆதரவாகவோ அல்லது நாம் தமிழர் கட்சி pmk பிஜேபிக்கு எதிராக வீடியோ இல்லை, makkal paarvai முன்வைக்கக்கூடிய கேள்வியை நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லா கட்சிக்கும் சேர்த்து ஒரு கேள்வி. உங்க கட்சியில திராணி இருந்ததுன்னா, தைரியம் இருந்ததுன்னா, இன்னும் கொஞ்சம் ஆழமா சொல்லாமா, ஆண்மை இருந்ததுன்னா, குடிப்பழக்கம் இல்லாதவனா இந்த கட்சியில இருக்க முடியும், குடிப்பழக்கம் இல்லாதவனா அந்த கட்சியில உறுப்பினராக இருக்க முடியும், குடிப்பழக்கம் இல்லாதவன் கட்சியோட நிர்வாகியா இருக்க முடியும், குடிப்பழக்கம் இல்லாதவன் தான் கட்சியோட நிகழ்வுகள்ல, போராட்டங்கள்ல, ஆர்ப்பாட்டங்கள்ல, பேரணிகள்ல, மாநாடுகள்ல பொதுக்குழு செயற்குழு கூட்டங்கள்ல கலந்துக்க முடியும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஆண்மை, தைரியம், திராணி விசிகா உட்பட, நாம் தமிழர் உட்பட, திமுக உட்பட, admk உட்பட, pmk உட்பட, பிஜேபி உட்பட, கம்யூனிஸ்ட் உட்பட ஒரு கட்சி நீங்க சொல்லுங்க, ஒரு கட்சி நீங்க சொல்லிடுங்க பார்ப்போம். சொல்ல முடியாது. முடியாதுல்ல? சரி, இப்படி சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால மது ஒழிப்பை பத்தி பேசாம இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு பக்கம் பேசுவாங்க. இந்த பக்கம் என்ன பண்ணுவாங்க, மது ஒழிப்பை பத்தி பேசுறதுக்கு சில தகுதிகள் வேணும் அப்படின்னுவாங்க. இந்த ரெண்டு ப பக்கமும் நின்றுக்கிட்டு சென்டரோட யோசிக்கிறதே கிடையாது. ஒரு நஞ்சு இருக்கு, ஒரு விஷம் இருக்கு, ஒரு தீங்கு இருக்கு, ஒரு தவறான பாதை இருக்கு. முதல்ல நம்ம அதுல பயணிக்காம இருக்கணும். புரியுதா? கல்லும் முள்ளும் இருக்கக்கூடிய பாதையில போவீங்களா அல்ல சீரமைக்கப்பட்ட சாலையில போவீங்களா? அப்போ முதல்ல நம்ம கூட இருக்கிறோம்னா அங்க போக விடாம பாத்துக்குங்க. அவன் என்ன பண்ணுவான், மத்தவங்களையும் போக விடாம பாத்துப்பான். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் மட்டும் கேடும் கிடையாதுங்க. உளவியல் சார்ந்த உள்ளார்ந்த எல்லா விஷயத்துக்கும் கேடு. அவன் ஏதோ உடலுக்கு மட்டும் கேடு அப்படிங்கிறது, குடும்பத்துக்கு மட்டும் கேடு அப்படிங்கிறது அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆகையினால thirumavalavan மது ஒழிப்பு மாநாடு நடத்தட்டும், அதனால ஒரு அரசியல் விழிப்புணர்வு வரட்டும். ஏன்னா அதே மேடையில டாஸ்மாக் உருவாக்கி சாராய கட்டுப்பாட்டை வச்சிருக்கக்கூடிய admk DMK சேர்ந்து கலந்துக்கிறாங்க. அவங்க என்ன பேசுறாங்க பார்க்கணுமா இல்லையா? அதுதான் தெரியும் கூட. இது வரைக்கும் நடக்காத ஒரு அதிசயம் நடக்க போது இல்லை. இப்போ மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது நம்ம வரவேற்கக்கூடிய தேவை எங்க இருக்கு அப்படின்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ thirumavalavan ஒரு பெரிய ஒரு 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 கிளர்ச்சி உண்டாக்கிட்டார். என்ன அப்படின்னா, ஒரே மேடையில முன்னாள் அதிமுக அமைச்சர்களும் இந்நாள் திமுக அமைச்சர்களையும் மது ஒழிப்பை பத்தி பேச வைக்கிறது. இதை வந்து மற்ற கட்சிகள் செய்யுமா அப்படின்னா உறுதியா செய்யாது, அரசியல் லாபத்துக்காக செய்யும். ஆனா இது அரசியல் லாபத்துக்காக விசிகா செய்கிறதா அப்படின்னா இல்லவே இல்லை, அது தெளிவா தெரியுது. ஆனாலும் கூட மது ஒழிப்பை பத்தி பேசுறதுக்கு சில தகுதிகளும் சில கடமைகளும் சில பொறுப்புகளும் தேவை. அதுக்கு விசிகாவுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மதுவை ஒழிப்போம், மக்களை காப்போம்.